கடல் அரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்றதை நிறையா பேசி முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு அவர் பேசுறதெல்லாம் மேடையில் பார்க்குறப்ப ஏதோ படத்துடைய ஆடியோ லான்ச்சோ ஷூட்டிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஏற்ற இறக்கம்லாம் பேசுகிறாரு. பேசிட்டு அப்புறம் நிறையா தவறான தகவலும் அங்கே சொல்லியிருக்காரு. மருத்துவக் கல்லூரிங்கிற போது ஒரு பெரிய லெவலில் வச்சுருப்பாங்க, கிட்டத்தட்ட ஐநூறு. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் ஐநூறு படுக்கை அறையோட ஒரு மிக பிரமாண்டமான ஃபுல் எக்யூப்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. இதுவும் தவறான தகவல். அப்போ வந்து எழுதி கொடுத்தவங்களுக்கும் ஒன்றும் தெரியல, வாசித்தவங்களுக்கும் ஒன்றும் தெரியல. ஒரு சினிமா சீரியல் எழுதக்கூடிய ஒருத்தர் தான் இவருக்கு வந்து எழுதி கொடுக்குறாரு போல. இந்த இலங்கை தமிழர் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் பக்கத்தில் இருக்கிறாங்க, இவர்கள் பார்த்தீங்களா என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்குறாரு. நான் கேட்குறேன், இதே இலங்கை தமிழர்கள் பல ஆண்டு காலமாக அகதிகள் முகாம்கள் இருக்கிறாங்க, அடிப்படை பெருசாக வசதிகள் இல்லாமல்.
கண்டிப்பா.
ஒரே ஒரு முகாமில் போய் விஜய் பார்த்துருப்பாரா? ஐநூறு ரூபாய் நடிகர் விஜய் சார்பாக அந்த மக்களுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. சிம்பு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தார். அன்னைக்கு விஜய் பெரிய நடிகர். இலங்கை தமிழருக்காக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடி மண்ணை கூட அள்ளி போடாத விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வந்த பிறகு நீலிக்கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சார். இதை விட விஜய்க்கு அங்கே கூடுதலான உரிமை இருக்கு. தமிழ் தேசியம் திராவிடமும் எனக்கு இருக்கன் அப்படிங்கும் போது அந்த ஓட்டு எனக்கு போடணும், இந்த ஓட்டும் போடணும். விஜயகாந்த் ஓட்டு வேணும், எம்ஜிஆர் ஓட்டும் வேணும், தமிழ் தேசிய ஓட்டு வேணும், திராவிட ஓட்டும் வேணும். அடுத்தது வந்து பாஜக ஓட்டு வேணும்னு சொல்லுவார் போல. அவங்க அவங்கள கவர் பண்ணுறதுக்கு அடுத்த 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 பாலை போடுவோம். அரசியல் தொடர்பான உரையாடல்களை கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், நம்ம ஏற்கனவே விஜயினுடைய முதலாவது சுற்றுப்பயணம் பத்தி பேசிட்டோம் ஒரு முழுமையான அலசலாக. தற்போது இரண்டாவது சுற்றுப்பயணம் அவங்க பிளான் போட்டபடி இரண்டு மாவட்டத்திலையும் முடிச்சிருக்காங்க. இதுல நடந்த கோளாறுகள் பத்தி நீங்க இன்னும் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் முதல்ல நாகப்பட்டினம், அப்புறம் வந்து திருவாரூர், ரெண்டு ஊர்லேயும் பேசிட்டு போயிருக்காரு. இந்த முறை வந்து அந்த நண்பா நண்பிகள் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க, பெருசாக ஆள் மரம் அவ்வளோ இல்லை, அதனால் வந்து அமைதியாக தான் இருந்தாங்க.
சார், மரம் அவ்வளோ இல்லை சார், எங்கிட்ட
மற்றபடி அவர் எப்பயும் போல் வழக்கமான ஒரு பேச்சு தான். எந்த ஊருக்கு போனாலும் இந்த பேச்சாளருக்கு ஒரு ஃபார்மட் இருக்குது. அந்த ஊரில் உள்ளே போனோடனே அந்த ஊரை பற்றி வச்சு கொஞ்சம் நேரம் தொகைரா பேசிட்டு தான் அப்புறம் மேட்டருக்கு போவாங்க. அதே மாதிரி நாகப்பட்டினம் போனார். நாகப்பட்டினத்தில் மேரி மாதா சர்ச் இருக்குது, நாகூர் ஆண்டவர் தர்கா இருக்குது, மாரியம்மன் கோயில் இருக்குது, கடல் இருக்குது, கடலுக்குள்ளே மீன் இருக்குது அப்படின்னு வரிசையாக மீன் அரிப்பு இருக்குது, மீன் அரிப்பு இருக்குது, கடல் அரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்றதை நிறையா பேசி முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு அவர் பேசுறதெல்லாம் மேடையில் பார்க்குறப்ப ஏதோ படத்துடைய ஆடியோ லான்ச்சோ ஷூட்டிங்கிற மாதிரி தான் இருக்குது.
மீன் அரிப்பு கூட சொல்லிட்டாரு சார்.
அந்த ஏற்ற இறக்கம்லாம் பேசுகிறாரு. பேசிட்டு அப்புறம் நிறையா தவறான தகவலும் அங்கே சொல்லியிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி கூட இல்லை அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா அது அங்கே ஒரு யூனிவர்சிட்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த நம்ம ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்திலேயே மீன்வள பல்கலைக்கழகம் அங்கே ஆரம்பிக்கப்பட்டு அதை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினெண்டில் ஆரம்பிக்கப்பட்டு திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அப்புறம் பேர் மாற்றம் செய்கிறாங்க. ஜெய ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம்னு பேர் மாற்றுறாங்க. சட்டசபையில் அது தீர்மானமாக நிறைவேற்றப்படுது. அதற்கு பிறகு ஆளுநருக்கு அனுப்பப்படுது. ஆளுநர் அதை வந்து பெண்டிங்கில் போகிறாரு. அதை எதிர்த்து ஜனாதிபதி குடியரசுத் தலைவர்கிட்ட போகுது. அதுக்கு பிறகு வந்து அந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு இருக்கு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையமே இல்லை, பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டரே இல்லை அப்படிங்க.
ஆமா, கர்ப்பிணி பெண்கள் வந்து
பெண்கள் இல்லைன்னா அது ஒரு அது ஒரு தவறான தகவலை சொல்கிறாரு. அங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஐநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை நாகை மாவட்ட நாகை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இருக்குது. ஐநூறு பெட்டோட ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட எல்லா விதமான மருத்துவ சிகிச்சையும் தரக்கூடிய உயர்தரமான ஒரு மருத்துவமனை மனை அது நான் அது எப்பயுமே நீங்கள் ஒரு ஊரில் வந்து இவ்வளோ பெரிய இடம் கிடைக்காது.
இந்த ஒரத்தூர் மருத்துவமனை ஆ
அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அந்த ஊரினுடைய ஒதுக்குப்புற பகுதிகளில் காலியான இடத்துல தான் கட்டுவாங்க. அப்படி நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பண்ணுறாங்க. ரெண்டாவது, அந்த பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் மருத்துவ வசதிக்கு பிரசவ ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போகலாம். அங்கே வந்து எல்லாமே இருக்குது. ஸ்கேன்லேருந்து ஏ டு செட்ஸ் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கட்டமைப்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் உலகத்திலேயே எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு மிக சிறந்த மருத்துவ கட்டமைப்பாக இருக்குது. அது உதாரணத்துக்கு சமீபத்தில் கூட குஜராத்லேருந்து ஒரு டீம் வந்தாங்க. குஜராத்லேருந்து ஒரு டீம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்புகளை ஆராய்ச்சி செஞ்சுட்டு போனாங்க. அவங்க சொல்லிட்டு போனது என்னென்னா, சிங்கிள் ரூஃபில் இருக்குது. நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டீங்கன்னா பிளட் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஸ்கேனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே இடத்துல பண்ணிக்கலாம். அங்கேயும் அப்படி கிடையாது. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. வேறு மாநிலங்களில் ஒரு மருத்துவமனையில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க முடியும். இப்போ ஸ்கேன் எடுக்கணும்னா இன்னொரு மருத்துவமனைக்கு போகணுமா, பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா இன்னொரு மருத்துவமனைக்கு போகணும். இங்கேயெல்லாம் நமக்கு அப்படி கிடையாது.
எல்லாம் ஒரே இடம்,
எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது, எல்லா பகுதிகளிலும் இருக்குது. அதான் முக்கியம். ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு கிராமத்தில் கூட அங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும். அங்கே ஒரு டாக்டர் இருப்பாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பார்த்துக்கலாம். ரொம்ப முடியாதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ, நீங்கள் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலேயும் மருத்துவமனை இருக்குது, மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இருக்குது. மருத்துவக் கல்லூரிங்கிற போது ஒரு பெரிய லெவலில் வச்சுருப்பாங்க, கிட்டத்தட்ட ஐநூறு. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் ஐநூறு படுக்கை அறையோட ஒரு மிக பிரமாண்டமான ஃபுல் எக்யூப்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. இதுவும் தவறான தகவல். அப்போ வந்து எழுதி கொடுத்தவங்களுக்கும் ஒன்றும் தெரியல, வாசித்தவங்களுக்கும் ஒன்றும் தெரியல. ஒரு சினிமா சீரியல் எழுதக்கூடிய ஒருத்தர் தான் இவருக்கு வந்து எழுதி கொடுக்குறாரு போல. இப்போ அவருக்கும் தெரியலை, அதை வாசித்த விஜய்க்கும் தெரியல. வரக்கூடிய இதில் வந்து அவர் சொல்லுவார், நான் அப்படி சொல்லலை, அடுத்து நடக்கும் பாருங்க, இது இவ்வளோ விமர்சனம் ஆகி போச்சு. அடுத்த மீட்டிங்கில் விஜய் என்ன சொல்லுவார்னா, நான் அதை அதை நோக்கி சொல்லல, ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இது இருக்கான்னு தான் கேட்டேன், மருத்துவர்கள் இல்லாமல் கேட்டேன்.
மருத்துவர்கள் இல்ல,
மருத்துவர்கள் இருக்க மருத்துவர் இருக்கும் பெரும்பாலும் செவிலியர் தான் இருப்பாங்க.
செவிலியர்கள் தான் இருப்பாங்க.
அது கூட. ஆனால் இவருக்கு என்ன பேசுவாருன்னு நான் இப்பயும் சொல்லிடுறேன். அடுத்த ஊருக்கு போகிறப்ப அந்த ஊரை பற்றி பெருமையை நாலு பெருமையை பேசிட்டு, நான் போன முறையை பண்ணுறப்ப எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க, பார்த்தீங்கன்னா நான் கேட்டதை வந்து திருச்சி சொல்கிறாங்க, நான் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டாக்டர் தான் சொன்னேன். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எப்பயுமே டாக்டர் இருக்க மாட்டாங்க.
அது அங்கே நர்சஸ் இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுவாங்க. ஒரு ஃபீவர்னு போனாங்கன்னா டேப்லெட் கொடுப்பாங்க, சரியா இல்லைன்னா நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் எல்லா ஊர்லேயும் நடக்க காலங்காலமாக நடக்கக்கூடிய நடைமுறை. இவர் என்ன சொல்லுவார், ஆரம்ப சுகாதார டாக்டர் இல்லை நான் சொன்னேன் அவங்க திருப்பி சொல்கிறாங்க. இப்போ ரயில்வே பெட்டி தொழிற்சாலை இருக்குது. ரயில்வே பெட்டி தொழிற்சாலை கிடையாது, அங்கே இருந்தது ரயில்வே நீராவி என்ஜினை அங்கே வந்து பழுது பார்க்கக்கூடிய இடமாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷம் ஆச்சு, அங்கே தேவையில்லை. பக்கத்தில் திருச்சி பெரிய சிட்டியாக இருக்கிறதுனால பொன்மலையில் இருக்குது.
ஆமா,
பொன்மலையில் பெரிய ஒரு இது இருக்குது. அதான் ரயில்வே அவங்க அவ்வளோ தூரம் அந்த ட்ரெயினை கொண்டு வந்து அங்கே வச்சு பராமரிக்க வேண்டாம், திருச்சியிலே பராமரி. இப்போ ட்ரெயின் அங்கேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிறதோ அந்த பகுதியில் திருச்சிக்கு வர்றதோ அது திருச்சியிலே பண்ணிடுறாங்க. ஒரு பெரிய பணிமனை அங்கே இருக்குது, ரயில்வே பணிமனை பொன்மலையில் இருக்குது, அங்கே பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் வந்து நீராவி இன்ஜினாக இருக்கிறப்ப வெள்ளைக்காரர் ஆட்சி காலத்தில் அங்கே நீராவி இன்ஜின்களை பழுது பார்க்கக்கூடிய ஒரு ஷெட்டு மாதிரி இருந்திருக்கு. ஒரு காலத்தில் வெள்ளைக்காரனே அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, தேவையில்லைன்னு. இப்போ அந்த பகுதிக்கு அதுவும் தேவையில்லை. அப்போ அதை சொல்கிறாரு, இங்கே ரயில் பெட்டி தொழிற்சாலை இருந்துச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது தவறான தகவல். அங்கே இந்த மாநிலத்துக்கு ஏதோ வளர்ச்சி பயிலன்றாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தொழில் பூங்கா ஒன்று அங்கே அடிக்கல் நாட்டி அது வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றின டீட்டெயிலும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
என்ஹெச் மேம்பாலம் கூட சொல்லுவாங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினம் வந்து உண்மையிலே சொல்ல போனால் அது பின்தங்கிய மாநில மாவட்டமாக தான் இருக்குது. அதை இந்த அஞ்சு ஆண்டுகளில் டெவலப் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் கிடையாது. நீங்கள் ஆக்கப்பூர்வமான அரசியல்னா என்னென்னா, இந்த இந்த வருஷத்தில் இத்தனை இந்த இத்தனை வருஷமாக இந்த மாவட்டங்கள் பின்தங்கி இருக்கு, நான் இங்கே வந்தேன்னா இங்கே வந்து கல்வி நிறுவனங்கள் கொண்டு வருவேன், ஃபேக்ட்ரியை கொண்டு வருவேன், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை வெளி வெளியூருக்கு போக வேண்டாம், நான் இங்கேயே சரி பண்ணுவேன், இந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான நான் பல விஷயங்களை வச்சுருக்கேன். மீனை பதப்படுத்தி அதை வந்து ஃப்ரோசன் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி மீன்களை பதப்படுத்தப்படக்கூடிய கம்பெனிஸ் தாங்க கொண்டு வருவேன், இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய பிரச்சனையை பேசுவேன் அப்படின்னு ஏதோ ஆக்கப்பூர்வமாக பேசியிருந்தா சரியா இந்த ஏதோ விஷயம் பேசுகிறாங்க புதுசாக ஏதோ வந்து இதான் செய்ய போகிறாங்கிற ஒரு நம்பிக்கை வரும். வந்ததும் இல்லாமல் தப்பு தப்பான தகவலை சொல்லிட்டு அதை வந்து வீரவசனமாக பேசிட்டு போகிறதுங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இவருடைய அரசியலில் பெருசாக ரசிக்க மாட்டாங்க.
இல்ல சார், இந்த முறை வந்து தமிழ் தேசிய ஓட்டுகளும் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தோடு அந்த கச்சத்தீவை தொட்டாரா விஜய் அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்லை, கச்சத்தீவு விஷயத்திலேயே தவறான தகவல், எல்லாமே தப்பு. கச்சத்தீவுங்கிறது வந்து ரெண்டு நாடுகள் செய்து கொண்ட ஒப்பந்தம். அன்னைக்கு இந்தியாவும் இலங்கையும் செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தம். இந்திரா காந்தி அன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருக்காங்க. அப்போ அவங்க இந்த கச்சை இலங்கைக்கு போகிறப்ப அதை வந்து முடிவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி இருக்குது, திமுக அன்னைக்கு கடுமையாக எதிர்க்குது, அது கச்சத்தீவை கொடுக்க மாட்டேங்கிறாரு. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. சட்டமன்றத்தில் கச்சத்தீவை கொடுக்க மாட்டோம்னு அன்னைக்கு திமுக அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டம் போகிறாங்க தமிழ்நாட்டில். அதில் அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு அதிமுக வரல. அதற்கு பிறகு முரசொலி மாறன், இராசேலியன் போன்றவர்கள்லாம் டெல்லியில் போய் இந்திரா காந்திகிட்ட பேசுகிறாங்க. இந்திரா காந்தி ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அன்னைக்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டியாக இருக்காங்க.
இப்போ ஒரு ஒரு நாட்டின் ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறத யார் முடிவு பண்ணுவா? ஒரு ஒரு மத்திய அரசு முடிவு பண்ணுமா, ஒரு மாநில அரசு முடிவு பண்ணுமா? மத்திய அரசு முடிவு பண்ணிடுச்சு.
மத்திய அரசு.
அன்னைக்கு ஃபுல் மெஜாரிட்டியாக இருக்காங்க, டிஸ்கஷனே கிடையாது. நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்காமையே இந்திரா காந்தி தன்னிச்சையாக முடிவு எடுத்து கொடுத்துட்டாங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்த்தாங்க, சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இது திரும்ப திரும்ப கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறத நீங்கள் யாரை கேட்கணும்னா நீங்கள் ஒன்றிய அரசு தான் கேட்கணும். நீங்கள் கச்சத்தீவை மீட்பதற்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் என்னுடைய தலைமையில் சென்னையில் நடக்கிற அப்படின்னு நடத்திருக்கீங்களா?
இல்ல, அப்ப கூட நான் மீட்பேன் அப்படின்ற வார்த்தையை அவரு விட்ட மாதிரி தெரியல.
இல்லை இல்லை, அவங்ககிட்ட கேட்குறாரு. ஒன்றிய அரசு கோரிக்கை தான் வைக்கிறார். ஒன்றிய அரசு கோரிக்கை வைக்கிறார், நீங்கள் மீட்டு கொடுங்க அப்படின்னு.
ஆனா நான் ஆட்சிக்கு வந்தா அதை மீட்டெடுப்பேன் அப்படின்ற வாக்குறுதி.
சட்ட ரீதியாக போராட வேணும்னு சொல்ல. அதை காட்டி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இலங்கை தமிழர் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் பக்கத்தில் இருக்கிறாங்க, இவர்கள் பார்த்தீங்களா என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்குறாரு. நான் கேட்குறேன், இதே இலங்கை தமிழர்கள் பல ஆண்டு காலமாக அகதிகள் முகாம்கள் இருக்கிறாங்க, அடிப்படை பெருசாக வசதிகள் இல்லாமல்.
கண்டிப்பா.
ஒரே ஒரு முகாமில் போய் விஜய் பார்த்துருப்பாரா? ஒரே ஒருத்தருக்கு அங்கே இருக்கக்கூடியவருக்கு உதவி செஞ்சிருப்பாரா? ஒரே ஒரு குழந்தையை அங்கே இருக்க குழந்தையை படிக்க வச்சிருப்பாரா? இலங்கை தமிழர் மீது இவ்வளவு அக்கறை சொல்லக்கூடிய விஜய் அங்க இருக்கக்கூடிய முகாமில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று தலைமுறைகளாக அங்கே முகாம்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய அடிப்படை வசதி கூட பெருசாக இல்லாமல் இருக்காங்க, நிறையா இது இருக்காங்க. ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் அந்த அந்த முகாமுக்கு போயிருக்கீங்களா? ஏதாவது உதவி செஞ்சிருக்கீங்களா? அந்த குழந்தைகளுடைய படிப்புக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? சமீபத்தில் அகரம் ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போ இலங்கையை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து இந்த யுத்த காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து அடைக்கலம் வாங்கி இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டாங்க. கல்லூரி படிப்பு அவங்க வந்து லா படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. திருநெல்வேலி லா காலேஜில் நான் வந்து பிஏ எல்எல்பி படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்ளிகேஷன் போடுறாங்க. அவங்க இந்தியன் சிட்டிசனாக இல்லை, நீங்கள் வந்து ரெஃப்யூஜி கேட்டகரியில் தான் இங்கே இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து கிடையாதுன்னு சொல்லி மறுக்கிறாங்க. அகரம் ஃபவுண்டேஷனுக்கு இந்த விஷயம் போது அவங்க இதை எடுத்து ஸ்பெஷல் பர்மிஷன் கவர்மெண்ட்டில் வாங்கி அவங்களை வந்து அகரம் ஃபவுண்டேஷனுடைய முழு செலவில் அவங்க வழக்கறிஞராக படிக்க வச்சு இன்றைக்கி இந்தியா தமிழ்நாட்டில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்காங்க. இவ்வளோ வேலை நடந்திருக்கு. நீங்கள் ஒரு நாள் ஒரு பொழுது கூட அந்த முகாம்களுக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் இலங்கை தமிழருடைய முகாம்கள் இருக்குது, போய் பார்த்துருக்கீங்களா? உதவி செஞ்சுருக்கீங்களா? அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளை யாராவது படிக்க வச்சுருக்கீங்களா? இவ்வளோ பேசுறீங்க. ஒன்று ஒன்று வந்து சிஏஏ கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பா.
சிஏஏல கொண்டு வந்தப்போ ஸ்பெஷல் கிளாஸ் என்னன்னா இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கிடையாது.
கிடையாது. ஆமா,
இதை எதிர்த்து நீ அங்கே பேசியிருக்கணுமா இல்லையா?
குரல் கூட கொடுக்கல அந்த டைம் நேரத்துல.
குரலே வேணாம், சன்னமான குரலை பேசியிருந்தா கூட பரவாயில்ல. அவர் குரல்லாம் எப்பயும் கொடுக்க மாட்டார்.
இல்ல சார், ஒரு அறிக்கை அந்த மாதிரி சொல்லுவாரு.
அறிக்கையை கூட இவரே எழுதாட்டி கூட யாரும் எழுதி கொடுத்துருக்கோம்டா சொன்னா கூட எழுதி கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கும் தெரியல போல.
ஆமா,
இந்த மாதிரி அவங்களுடைய பல ஆண்டு கால கோரிக்கை அது. நாங்கள் ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் வந்து இந்திய குடியுரிமை கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக கொண்டு வந்த அந்த ஆக்டிலேயும் வந்து எங்களை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய அநியாயம் அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். காலங்காலமாக இங்கே இருக்கிறா நம்ம தொப்புள் கொடி உறவு, அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற, அவங்க மட்டும் ஸ்பெஷல் கிளாஸில் போட்டு ஸ்பெஷல் கிளாஸ் அது அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை பற்றிலாம் அன்றைக்கி பேசியிருக்கணுமா இல்லையா? அவங்களுடைய முக்கிய கோரிக்கையே இது. நாங்கள் மூ ரெண்டு தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கோம்யா, எங்களுக்கு சிட்டிசன் கொடுயா, எங்கள் பிள்ளைகளை இங்கே படிக்க வைக்க முடியலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
முக்கிய வாழ்வாதார பிரச்சனை அவங்களுக்கு. இதை பற்றிலாம் பேசியிருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, அந்த இரண்டாயிரத்து பதினொன்னு அந்த காலத்துல விஜய் பேசிட்டு போன பிறகு நிறைய மீனவர்கள் மொட்டையடிக்கப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க, இறந்தாங்க. அப்போதெல்லாம் விஜய் வாய் திறக்காமல் மௌனம் காத்துட்டு இப்போ வந்து ஈழத்தமிழர்களை ஆதரிக்கிறாரா, மீனவர்களை பாதுகாக்கிறாரா?
இல்லை, அப்போ ராஜபட்சையே வந்து ஒன்றை சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கணும்னு ஒரு தீர்மானத்தை போட்டு விசிகா சார்பில் அன்றைக்கி எல்லா இடத்துலையும் கையெழுத்து வாங்குறாங்க. இப்போ கட்சி இருக்கக்கூடிய வன்னியரசு அண்ணன் துணை துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு வந்து விஜய் வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு படத்தின உதயா படம்னு நினைக்கிறேன், அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கப்ப கையெழுத்து போட கேட்டதுக்கு not interested, போட மாட்டேன்ட்டார். அந்த வீடியோ சமீபத்தில் மக்கள் தொலைக்காட்சியில் வந்த செய்தி அப்படியே பரவலாக போயிட்டு இருக்கு. அப்போ எஸ் ஏ சந்திரசேகர் கேட்குறாங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், எங்கெல்லாம் போட முடியாதுன்ட்டு. அப்புறம் ஒரு கையெழுத்து கூட அந்த இலங்கை தமிழருக்காக போட முடியாதவர் தான் அந்த விஜய். அது மட்டும் இலங்கை தமிழருக்காக பணம் வசூல் பண்ணப்பட்டது. அந்த அந்த ஐநூறுரூவா ஐநூறு ரூபாய் நடிகர் விஜய் சார்பாக அந்த மக்களுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது.
நூறு ரூபாய் போட்டாரு.
சிம்பு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தார். அன்னைக்கு விஜய் பெரிய நடிகர். இலங்கை தமிழருக்காக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடி மண்ணை கூட அள்ளி போடாத விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வந்த பிறகு நீலிக்கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சார். இதை விட விஜய்க்கு அங்கே கூடுதலான உரிமை இருக்கு. ஏன்னா அவருடைய ஒரு மனைவியே இலங்கை சேர்ந்தவங்க. அப்போ உங்களுக்கு கூடுதலான பற்று பாசம் இருந்திருக்கணும், மாமியார் ஊரு அப்படின்னு. அது கூட இல்லையே. நீங்க பொதுநலம் மாநாட்டி கூட சுயநலமாக தான் உங்களுக்கு அந்த அந்த எண்ணம் இல்லையே. சுயநலமாக கூட நீங்கள் இலங்கை தமிழர் மீது உங்களுக்கு கருணை காட்டல. மற்றவங்களுக்கு கூட ஒரு உறவு முறை கிடையாது, உங்களுக்கு உறவு முறை இருக்கு. உங்களுடைய மனைவி அந்த ஊரை சேர்ந்தவங்க. அப்போ உங்களுக்கு கூடுதலான அக்கறையும் கவனமும் வேணும் இல்லையா? அது கூட இல்லையா உங்கள்கிட்ட. சுயநலமாக கூட அந்த மக்களுக்கு நீங்கள் வந்து யோசிக்காதவர்கள், சிந்திக்காதவர், உதவி செய்யாதவர். இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்தோடனே மேடையில் ஏறி அவர்களுக்காக ஒரு நீலி கண்ணீரை வடிக்கிறார். அப்படிங்கும் போது இது எந்த விதத்தில் நியாயம் இது?
இல்ல சார், இது அதாவது அந்த மக்களுக்காக பேசுகிறேன் என்ற பெயர்ல சீமானை எதிர்ப்பதற்காக வந்து களத்துல விஜய் பேச ஆரம்பித்து விட்டாரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னா அவர் அவர் ஆரம்ப ஆரம்பத்திலிருந்து சொல்றாரு, தமிழ் தேசியம் திராவிடமும் எனக்கு இரு கண் அப்படிங்கும் போது அந்த ஓட்டு எனக்கு போடணும், இந்த ஓட்டும் போடணும், விஜயகாந்த் ஓட்டு வேணும், எம்ஜிஆர் ஓட்டும் வேணும், தமிழ் தேசிய ஓட்டு வேணும், திராவிட ஓட்டும் வேணும், அடுத்தது வந்து பாஜக ஓட்டு வேணும்னு சொல்லுவார் போல. அவங்க அவங்கள கவர் பண்ணுறதுக்கு அடுத்த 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 பாலை போடுவோம்.
இல்ல, வேலும் இப்ப கையில வாங்கிட்டாருல்ல.
வாங்கிட்டார்ல, அதுவும் பார்த்தா அந்த ஓட்டையும் கொண்டு வந்துட்டார். எனக்கு வேலும் வச்சுக்கிறேன், சிலுவையும் போடுவேன், திருநீரும் பூசுவேன், தமிழ் தேசியம் வேணும், திராவிடம் வேணும், எல்லாரும் ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சர் ஆக்கிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் வெளியே வருவேன், ஆனால் என்னை மட்டும் முதலமைச்சர் ஆக்கி விட்டுருங்க, என்னால் இவ்வளோலாம் செய்ய முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் இல்லாது. அதான் கூட நேற்று ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கூட நான் சொன்னேன், விஜய் வந்து தமிழ்நாட்டின் அரசியல் விருந்தாளி அப்படின்னு. விருந்தாளி தான் வரத்துக்கு ஒன்றா வருவான் ஊருக்கு.
ஆமா,
இப்போ இப்போ வெளியூர்லேருந்து யாராவது சொந்த பந்தக்காரன் தான் என்னைக்கா ஒரு நாளைக்கு வந்து போகணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்னா அவங்க அந்த மக்களே அங்கே தான் இருப்பாங்க. அப்போ விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகிறது தான் அரசியல். விரு தமிழ் இது ஒரு புது அரசியல். தமிழ்நாட்டின் விருந்தாளி அரசியலை கையில் எடுத்தவர் தான் விஜய். அப்போ இதைத்தான் பார்க்கணும். இந்த அரசியல் பெருசாக எடுபடாது. அப்போ நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் சனிக்கிழமை மட்டும் தான் அவர் பார்க்க முடியுமா? நாளைக்கு முதலமைச்சர் ஆறார், அவருடைய கனவு பிரகாரம் முதலமைச்சர் ஆயிட்டார், ஒரே பாட்டில் ஆயிறார், ஒரே பாட்டில் முதலமைச்சர் ஆயிறாரு.
கண்டிப்பா.
கோட்டைக்கு வந்து ஃபுல்லாக பாட்டு போட்டு அப்படியே மக அந்த நண்பா நண்பிகளோட போகிறார். கோ கோட்டையில் போய் ஏறி உட்காந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாரும் ஆஃபீஸர்ஸ்லாம் வாங்குறாரு. அப்படியே ஒரு கையெழுத்து போகிறார், வேகமாக கையெழுத்து போகிறார். எல்லாம் ஒரே பாட்டில் நடக்குது. எல்லாமே ஒரு கனவாக வச்சுக்கிறோமே,
சூரியவம்சம் படமா சார்?
கனவாக தான் நடக்கும், வேறு நடக்காது. அப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க பார்க்க வராங்கன்னா சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட். நாளைக்கு ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுவார்? சரி, நாகப்பட்டினத்துலேயே ஒரு மழை வெள்ளம் வந்துருச்சு, அந்த பக்கம் போகணும், அது செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு, என்ன பண்ணுவார்? சனிக்கிழமை தான் வருவாங்க, அதுக்கிடையில கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவாரா?
கண்டிப்பா சார்.
என்ன அரசியல் இது? சனிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு பத்து மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புறாரு, சாயங்காலம் ஆறு மணிக்கு கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாரு.
அதுவும் திருவாரூர்ல ரொம்ப நேரம் பேசல, ஆறு மணி நெருங்குதுன்றதால ஒரு மூணு நிமிஷம் தான் பேசினாருன்னு நினைக்கிறேன்.
அவர் அவரே கலாச்சிட்டார். அதான் சொல்றாரு, நானே மூணு நிமிஷம் தான் பேசுறேன், அதையே கண்ட்ரோல் எடுக்கிறீங்க, ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்குன்னா இல்லையா, என்னையே ஒரு கூடியில வர்றீங்கன்றது அவரே அவரை கலாச்சிக்கிறாப்பு.
ஆமா ஆமா, கெடுக்குறீங்க அப்படின்ற
இதெல்லாம் பார்க்குறப்ப அங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அதை வந்து பெருசா ஒன்றும் கேட்கல. விஜயை பேச விஜய் பேச்சை கேட்க வந்த கூட்டம் கிடையாது, விஜயை பார்க்க வந்த கூட்டம்.
பார்க்க.
அவன் பார்த்துட்டான், ஒரு போட்டோ எடுத்துட்டான், அவனுடைய லட்சியம் நிறைவேறிடுச்சு, போதும்னு கிளம்பி போயிடுறான்.
சார், இன்னொன்னு, விஜய் யார் எடுத்துட்டாலும் ஆபாச வார்த்தைகளை திட்டுறாங்க விஜயினுடைய ரசிகர்கள். குறிப்பாக seeman ஐ வந்து மிகவும் கேவலமாக பேசியிருந்த வீடியோக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? அதுவும் இளைய தலைமுறை பெண்கள் அதை செய்யும் போது இது எப்படி?
இல்லை, அவங்களுக்கு வந்து எந்த விதமான புரிதலுமே கிடையாது. அவங்க யாரு என்ன, அவனுக்கு அவனுக்கு எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு, எம்ஜிஆர்னே அவங்களுக்கு யாருன்னு தெரியாது. எம்ஜிஆர் தொப்பி போட்டிருப்பார்ல ஒருத்தர், கண்ணாடி வச்சிருப்பாரு, ஓகே, அவர் மாதிரி த தளபதி வரப்போறாரா? ஏ எது எதுக்கு நான் அப்படி வரணும்னு கேட்டால் தெரியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் தளபதி தான் அவனுக்கு அரசியல், கொள்கை, தத்துவம், சித்தாந்தம், தமிழ்நாடு எல்லாமே தளபதி தான். அப்படிங்கும்போது தளபதி யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்க, எப்போ அவங்க தளபதிக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, தளபதிக்கு யாரா எழுதி கொடுக்குறாங்கன்னா அப்போ நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப தரம் தாழ்ந்து ரோட்டில் உட்காந்து டீ கடையில் உட்காந்து பேசுகிற வார்த்தைகள்லாம் நீ சமூக வலைதளங்களில் வச்சு பயன்படுத்தக்கூடிய வந்து அதை விஜய் ரசிக்கிறாரே, கட்டுப்பாடு வைக்கலையே. அன்னைக்கு அங்கேருந்து வெளியேறிய ஒரு பெண் நிர்வாகி கூட அதான் சொல்லிட்டு வர்றாங்க, ரொம்ப எல்லை மீறி போகிறாங்க, நான் வெளியேறின பிறகு என்னை வந்து அதே முகாமிலேருந்து வந்து என்னை வந்து எல்லை மீறி பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது அவர்களுக்கு யாரு என்ன எதுவுமே தெரியாது. அவங்க தளபதி வந்து பார்த்தாரு அப்படின்றதான் அவங்க பார்க்குறாங்க. இதில் என்னன்னா பல நிர்வாகிகளை போட்டிருக்காங்க, பல மாவட்ட செயலாளர்கள்லாம் எல்லாமே அவங்க எப்படி தெளிவாக போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சினிமா ஆசையில் வந்து படம் எடுக்க வருவாங்க ஊர்லேருந்து, அதாவது சொத்து கித்துக்கெல்லாம் வித்துட்டு அந்த மாதிரி ஆளாக பிறக்கி போட்டு மாவட்ட செயலாளர் பண்ணுறாங்க. ஊரில் பணக்காரனாக இருக்கணும், அவனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும், செலவழிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும், அந்த மாதிரி ஆளாக செலவழிக்க போகிறாங்க. ஒரு மாவட்ட செயலாளரோட பேர் கூட வேணாம், அந்த அவருடைய அப்பாவுடைய நண்பர், அவர்கிட்ட நான் பேசினேன். அவர் சொல்கிறாரு, டெய்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சிட்டு இருக்கான் தம்பி, அவன் வந்து க பத்து பேரை கூப்பிட்டு போகிறான் வர்றான், எப்படி ஜெயிச்சிடலாம் அரசியலுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஆசையில் இருக்கிறான். ஆனால் வந்து இருக்க சம்பாதிச்ச காசெல்லாம் விட்டுருவான் போல அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, காலையில் வீட்டை விட்டு கிளம்புறப்பே ஒரு ஒரு கேமரா டீமோட கிளம்பி போயிடறாங்க. ஒரு ரெண்டு பாட்டை போட்டு கல்யாண வீட்டுக்கு போக, கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடான்னு இவனுங்களா போய் ஒரு மாலையை போட்டு ஒரு கவரை கொடுத்துட்டு அங்கே போகிறாரு இங்கே போகிறாரு. இந்த இந்த வடிவேலு விவேக் ஒரு படத்தில் மாடிப்படியில் ஏறி ஏறி இறங்குவார்ல, அந்த மாதிரி ஒரு காரை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிட்டு போயிட்டு வர்றாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு, அதாவது அரசியல்லாம் என்னன்னே தெரியாமல் இதுதான் அரசியல், வெள்ளை வச்சு சட்டை கட்டிக்கிட்டு கையில் ஒரு காப்பு போட்டுக்கிட்டு ஒரு லைட்டை தாடி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் வெள்ளை அடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு பத்து பேரை கூட சேர்த்துக்கிட்டு தளபதி வாழ்னு கத்திக்கிட்டு இதுதான் அரசியல். இந்த அரசியல் போனால் நம்ம வந்து பேர் புகழ் வந்துடும், ப பதவி வந்துடும், எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம், சம்பாரிச்சிடலாம், அரசியல்லாம் இப்படி தான் அப்படின்னு வேறு எந்த சித்தாந்தமுமே அவங்கள்ட்ட கிடையாது.
இன்னொரு விஷயம் சார், ஏற்கனவே நம்ம பேசிய போது நீங்க சொன்ன வார்த்தை ப்ரீ பிளான்டா தான் அங்க வந்து கூட்டம் கூட்டப்பட்டது. ஸோ இந்த முறையும் பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் பத்தி பேசும்போது மேதகு அவர்கள் படம் தூக்கி காட்டினாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு பிளான்டு கூட்டம் தானா?
ஆமாம்மா, நீங்கள் எப்படி திடீர்னு அவரை படத்தை காட்டுவீங்க?
கண்டிப்பா.
எப்படி இப்போ அவர் அவரை பேச போறார், இங்கே வர்றார்? ஏன்னா இன்னும் வீடியோ வந்துட்டு இருக்கே, முந்நூறுரூவா முந்நூறுரூவா தான் கொடுத்து கூட்டு போயிருக்காங்களே, முந்நூறுரூவா கொடுத்து அது கொடுக்காம விட்டாங்க.
முந்நூறு ரூபாவா சார்?
பல பேருக்கு கொடுக்காம இருந்து அந்த பெண்கள்லாம் திட்டினத வீடியோலாம் பார்க்குறோமே, காசு கொடுத்து தான் கூட்டு போயிருக்காங்க. அப்போ நாகப்பட்டினத்தில் கூடின கூட்டம் கம்மியாக இருக்குது. அப்போ திருவாரூரில் கலைஞருடைய ஊர், அந்த ஊரில் கூட்டத்தை அதிகமாக காட்டணுங்கிறதுக்காக இங்கே இருக்கிற ஆட்கள் அங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாமே பிளான் தான். இப்போ அடுத்த ஊரில் பேச போகிறப்போ அதே மாதிரி பிளான் தான். இப்போ இதே விஜய் நான் ஓப்பனாக சேலஞ்ச் சொல்கிறேன், அஞ்சு நாள் விஜய் பிரச்சாரம் பண்ணணும், அஞ்சு நாள் ஒரு நாளைக்கு ரெண்டு இடத்துல பிரச்சாரம் பண்ணணும். வாரத்துக்கு Monday to Friday, Saturday Sunday our leave கொடுத்துடலாம். ஆமாம், சாட்டர்டே சண்டே ரெஸ்ட் எடுத்துக்கட்டும். ஆறு மணிக்கு முன்னாடி கூட முடிச்சுக்கட்டும், ஆறு மணிக்கு மேலே கூட வேண்டாம், அவரால் முடியாதுன்றாங்க. ஆனால் அஞ்சு அஞ்சரை மணிக்கு கூட அஞ்சு ஐம்பதோட முடிச்சுக்கட்டும். வாரத்துக்கு அஞ்சு நாள் Monday to Friday I T company மாதிரி ஒரு வேலை பார்க்கட்டும், பொது இடங்களில் போய் நிற்கட்டும், கூட்டம் வருதான்னு பார்ப்போம். சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், அஞ்சு நாள் விஜய் பிரச்சாரம் பண்ணால் கூட்டம் வராது.
சார் அவரு தான் சொல்றாரு, மக்களை பாதிக்க கூடாதுன்றதால தான் நான் சாட்டர்டேவே தேர்ந்தெடுத்தேன், ஏன்னா அன்னைக்கு விடுமுறையா இருக்கும் அப்படின்னு.
ஏன் சண்டே தேர்ந்தெடுங்க, சண்டே எல்லாருக்கும் லீவு.
ஆமா சார், இப்போ சாட்டர்டே யார் சார் லீவ் விடுறா தனியார் நிறுவனங்கள்லாம்?
சாட்டர்டே ஸ்கூலே வந்து சாட்டர்டே இப்போ பெரும்பாலும் வச்சுட்டாங்க.
ஆமா இருக்கு.
ஏன்னா அது நிறையா லீவ் வந்துருச்சுன்னு சாட்டர்டே வச்சுட்டாங்க. இப்போ இவர் சண்டே இவருக்கு வந்து ஓய்வு தேவைப்படுது, அதனால சாட்டர்டே மாற்றிக்கிட்டார். வாரத்துக்கு ஒரு நாள் வேலை பார்க்கணுங்கிற முடிவோடு இருக்கிறாரு. அது சண்டே சூஸ் பண்ணிட்டாரு. சண்டேனா லீவ் விட்டுருப்பாங்க, ஸ்கூலுக்கு லீவாக இருக்கும், ஸ்கூல் பசங்க கரெக்டாக வந்து வந்து தளபதி பார்க்க வந்துடுவானுங்க அப்படின்னு யாராவது ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அதனால சாட்டர்டே அவர் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. அது போகிற இடத்துல எல்லாம் டெய்லி போனாருன்னா கூட்டம் குறைஞ்சிரும்.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு வரப்ப தானே வேடிக்கை வைப்பாங்க. நீங்கள் வந்து மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் போகிறாங்க வர்றாங்க. முதலமைச்சர் ஒரு சாதாரண ஒரு யாராவது இறந்து போனால் கூட அங்கே போய் நிற்கிறாரு. மற்ற அரசியல் கட்சி தலைவர் டெய்லி ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர், தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாங்க. கல்யாண வீட்டுக்கு போகிறாங்க, காது குத்துக்கு போகிறாங்க, மக்களோட நிற்கிறாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க, போயிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவிலேயே உலகத்திலேயே உலகத்திலேயே சொல்லலாம் முதல் முறையாக வாரத்துக்கு ஒரு நாள் வெளியில் வருவேன், அது மூணு நிமிஷம் தான் பேசுவேன், அது ஃப்ளைட்டில் ப்ரைவேட் ஜெட்டில் தான் போவேன். நீங்கள் உதவி செய்கிறதுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு எதுக்கு இவ்வளோ லக்ஸுரி சொகுசான வாகனம் எதுக்கு?
கண்டிப்பாக. அடுத்த முறை இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல வந்து விஜயினுடைய பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கிடையாதுன்னு அரசு ஒரு செக் வச்சிருக்கு. காரணம், பாமக ஏற்கனவே அனுமதி வாங்கி விட்டது பேரணிக்கும் பொதுக்கூட்டத்துக்கும்னு. சோ அது கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை ஆல் ஆல்மோஸ்ட் யார் முதல்ல வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தானே கொடுப்பாங்க. ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ரெண்டு பேர் நடந்தாங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனையாக வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், பொதுமக்களுக்கு பாதிப்பு வரும்.
கண்டிப்பா.
அதனால வேற ஊர் நடத்திட்டு போங்க. நீங்கள் இந்த ஊரில் கரூரில் நடத்தலைன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல நடத்திட்டு போங்க, இல்லாட்டி சேலத்தில் நடத்திட்டு போங்க. எல்லா ஊர்லேயும் தான் நீங்கள் இடத்த தானே போகிறீங்க. இப்போ இது மாற்றி வச்சுக்கிறவங்க தான். இதெல்லாம் வந்து ரெண்டு கட்சிகளுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, குழப்பம் வராமல் இருக்கணுங்கிறக்கா. ஏன்னா ஆளும் பிடிக்க முடியாது, ஒரே கூட்டத்துக்கு ரெண்டு பேரும் எப்படி கூப்பிட்டு போகிறது, அவங்களுக்குமே சிக்கலாக வரும். அதனால மாற்றிருக்கிறாங்க. அடுத்த என்ன பேச போறாருன்னு தெரியல. என்ன பேச போறாருன்னு ஓப்பனிங் மூணு லைன் நிறைய இருக்கும். அந்த ஊற்று ஊரினுடைய பெருமை பேசுவார். இப்போ உதாரணத்துக்கு மதுரைக்கு போகிறோம், மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, காஜிமாலா தர்கா இருக்குது, அங்கே அந்த அந்த பக்கம் ஆண்டனி சென்ட் ஆண்டனி சர்ச் இருக்குது, இங்கே பருத்திப்பால் நல்லா இருக்கும், இங்கே பன் பட்டர் ஜாம் நல்லா இருக்கும், இங்கே வந்து ஜெகதண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒன்றிய அரசு பேச மாட்டார். மாநில அரசு நீங்கள் செஞ்சீங்களா அப்படின்னு my dear sir C M sir அப்படின்னு தப்பு தப்பா எவனோ எழுதி கொடுத்ததை ஒப்பிச்சுட்டு மூணு நிமிஷத்துக்குள்ள லிஃப்ட்ல இருந்து இறங்கி போயிடாப்புல.
My dear C M sir.
சரன்னு மூணு நிமிஷத்துக்கு வெளியே வர்றாப்புல. வந்து மூணு நிமிஷத்து அது மூணு நிமிஷத்தை முப்பது தடவை பாக்குறாப்புல எழுதி வச்சதை. மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த பேப்பரை எப்படி எடுத்து பாக்குறாப்புல, எப்படி எடுத்து பாக்குறாப்புல, மூணு பேசுறது மூணு நிமிஷம். இவர் எப்படி ஆக்டரா இருந்தாருன்னு தெரியல, பெரிய லென்த்தியான டைலாக்லாம் எப்படி மனப்பாடம் பண்ணி பேசினாருன்னு தெரியல. அந்த மூணு மூணு நிமிஷத்துல அந்த பேப்பரை முப்பது தடவை எடுத்து பாக்குறாப்புல. சில நேரங்கள் திருப்புறப்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாப்புல, அந்த பேப்பரை நிப்பாட்டிடுறானுங்க.
ஆமா, முன்னாடியே பேசிட்டோமா,
வேற முன்னாடி பேசிட்டோமோ இதை இதை பேசிட்டோமோ அப்படின்ட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டு சரி இதை திருப்பி நம்ம பேசணும் ஓட்டிடுவாங்க அப்படின்ட்டு வேற பக்கம் திருப்பிடுறாப்புல பேப்பரை. இதெல்லாம் ஒரு புதுசா புதிய அரசியலாக இருக்கு. நான் என்னுடைய காலகட்டங்களில் அரசியல் மேடைகள் எப்படி பார்த்துருப்பேன் அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் பெருசாக சேட்டலைட் சேனல் கிடையாது, பிரிண்டிங் மீடியா தான். ஒரு ஊரில் பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா காலையிலேயே அங்கே இருக்க ஆட்டோவிலையோ ரிக்ஷாவிலையோ மைக் செட் மைக் செட் கட்டி போவாங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஒம்பது மணிக்கு இந்த திடலில், வ உ சி திடலில் இன்றைக்கி இந்த கட்சியினுடைய பேச்சாளர் பேச வர்றாருன்னு பார்த்தா அந்த ஊரே திரட்டு நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அது பேசிக்கிட்டே இருப்பாங்க.
பேசிக்கிட்டே இருப்பாங்க.
பெரிய அளவில் பேசுவாங்க, மக்கள் கூடுவாங்க. அது அந்த எமோ எல்லாம் எல்லா பே மேடையில் வந்து எல்லா எமோஷனல் இருக்கும். பாடுவாங்க, திடீர்னு வந்து ஒரு சில பேர் எமோஷனலாக பேசுவாங்க, காமெடி பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மாதிரி இருக்கும். மேடைகள், கட்சி மேடைகள் அது மாறி மாறி பேசிட்டு போவாங்க. ஒரு கட்சிக்கார திட்டி பேசிட்டு போனாங்கன்னா அதே இடத்துல அடுத்த வாரம் இன்னொரு கட்சிக்கார மீட்டிங் போட்டு அவரு கேட்பார். இதுதான் கட்சி அரசியல் நிகழ்ச்சிகள், அரசியல் கூட்டங்கள் நம்ம அப்படித்தான் பார்த்துருக்கோம். இது புதுசாக இருக்கு.
திடீர்னு சார்ட்டர்ட் ஃபிளைட்டில் வர்றாரு, லிஃப்ட்ல இருந்து மேலே ஏறி வர்றாரு, மூணு நிமிஷம் பேசிட்டு மூணு நிமிஷத்துக்குள்ள டக்குனு கீழே இறங்கி போயிடுறாரு.
ஆனா இந்த முறை ரோட் ஷோல பண்ணல சார்.
ரோட் ஷோ எப்படி பண்ண முடியும்? ரோட் ஷோ பண்ணுறதுக்கு அங்கே தான் கூட்டம் இல்லையே. கூட்டம் இருந்தால் தான் ரோட் ஷோ பண்ணுவார். நாகப்பட்டினத்தை பெருசாக நாகப்பட்டினத்தை நல்லா பார்த்தாலே தெரியும். அவங்க சில இந்த ஊடகங்கள் சில என்ன பண்ணுறாங்கன்னா அந்த க்ரௌடை காட்டுறதுங்கிறதுக்காக ஃபுல் ஒய்டே காட்ட மாட்டாங்க. இவ்வளோ இப்படி காமிச்சிங்கன்னா பின்னாடி காலியாக இருக்கிறத தெரிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா இப்படி டைட்டாக காட்டுறாங்க, அந்த கூட்டம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா வேனில் ரோட்ல எல்லாம் மக்கள் வந்து அவங்க அர்பன் ஏரியாவாக இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்லேயே விஜய் பெருசாக மக்கள் பார்க்கல, அதை பார்த்து தான் தெரியும். அவர் இன்னொரு வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, வயலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, திரும்பி பார்த்து வயலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து இது இது வந்து ரெகுலராக பண்ணால் இன்னும் கூட்டம் கம்மியாக இருக்கும். அந்த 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 ஒரு அந்த இதை இருந்துகிட்டே இருக்கணும், சஸ்பென்ஸ் இருந்துகிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒன்று தான் வெளியே வந்து வருவார், பார்ப்பாரு. இந்த ஊரில் ஸ்பெஷல் டாக்டர் மட்டும் வருவாங்க, ஆஸ்பத்திரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு நியூரோ ஸ்பெஷல் வருவார், செவ்வாய்க்கிழமை நியூரோ ஸ்பெஷல் வர்றாரு, புதன்கிழமை வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் வர்றாரு. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் பக்கத்துல இருந்து வந்து டாக்டர் வந்து போவார். அப்போ அவரை பார்க்கறதுக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இருக்கும். அங்கே அன்னைக்கு கூட்டமாக இருக்கும்.
ஆமா ஆமா
அதே வேலையை தான் பண்ணுறார். ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் விஜய். வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வருவோம், திருப்பி உள்ள மூணு நிமிஷம் பேசிட்டு உள்ளே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். இந்த அரசியல் தமிழ்நாட்டில் பெருசாக எடுபடாது.
கண்டிப்பாக சார். அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல எந்த மாதிரியான அரசியலை டிவி அதாவது டிவிகே செய்து கொண்டிருக்கிறது, இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதகமாக இருக்குது அப்படின்ற பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.